Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா, முட்டைக்கோஸ் வச்சு டிஃப்ரெண்ட்டாக முட்டைக்கோஸில் போண்டா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் வந்து முட்டைக்கோஸ் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முட்டைக்கோஸ் லைட்டாக ஒரு கொதி வரணும். அதுக்கு வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி, முட்டைக்கோஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். இதுக்கு கொஞ்சமாக மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 to 3 நிமிஷம் மட்டும் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவ் விட்டாங்க. அவங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி எதுனாலும் முட்டைக்கோஸை வச்சு டிஃப்ரெண்ட்டாக எதுனாலும் செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாவே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டீ கூட இந்த மாதிரி எதுனாலும் செஞ்சு டெய்லி எதுனாலும் ஒன்று செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி கொதி வரவும் இது வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியை வடிச்சிட்டு இதை சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குருவோம். கடலை மாவு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன். தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே முட்டைக்கோசு வேக வைக்கும்போது வேறு நம்ம உப்பு போட்டிருந்தோம், அதனால் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். கலருக்காக லைட்டாக கேசரி பவுடர் போதும். கொஞ்சம் கலராக இருந்தால் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் அவங்க பார்க்குறதுக்கு, கொஞ்சம் சாப்பிடுவாங்க நல்லா. அதுக்காக தான் கேசரி பவுடர். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா வேணாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணி பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டால் முட்டைகோஸ் போண்டா ரெடி ஆயிரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த இதை வந்து குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி இதில் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம எல்லாமே வெங்காய போண்டா செய்கிற மாதிரியே தான். அது கூடவே இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கிட்டோம்னா முட்டைகோஸ் போண்டா. ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை அப்படியே இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். நம்ம போட்ட உடனே வந்து திருப்பி போட்டால் வந்து போண்டா வந்து பிரிஞ்சிரும், உடஞ்சிரும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் விட்டு கருகிராமல் பார்த்து எடுத்து திருப்பணும். இந்த சைடு வேகட்டும் நல்லா. போண்டா வந்து 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற மாவையும் நல்லா உருண்டையாக உருட்டி சேர்த்துடலாம். எல்லா போண்டாவுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இது வந்து ஈவினிங் டைம் டீ கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.